வாலாஜாபாத்தில் விஜய் 51-வது பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தானம் முகாம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் 51-வது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் ஆணைக்கிணங்க வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் வெங்குடி டி. ராகுல் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் SPK Thennarasu தலைமையில் வாலாஜாபாத்தில் உள்ள அரசு பள்ளியில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாமில் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் பயனடைந்தனர். மருத்துவ முகாமில் பொதுநலம் மருத்துவம், நீரிழிவு, நரம்பு தளர்ச்சி, இருதயம், புற்றுநோய், நுரையீரல், காது, மூக்கு, தொண்டை, இரைப்பை, அலர்ஜி, குடல் நோய், ஆஸ்துமா, எலும்பு, மூட்டு பிரச்சனை, பெண்கள் மற்றும் குழந்தை உள்ளிட்ட மருத்துவ முகாமில் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினர். மேலும் மருத்துவ முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளையும் செய்திருந்தனர். 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானமும் வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பேரூர் நிர்வாகிகள், பேரூர் வார்டு நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாம் நடைபெறுவதற்கான ஏற்பாட்டை வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர்.